சற்று முன்பு ஒட்டுமொத்தமாகவே திமுக கலைகிறதா பரபரப்பான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. பரபரப்பான தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய அரசியல் பார்வை அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னாடி அடிக்கக்கூடிய மணி சத்தத்தை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இது ஐஸ்கார் அடிக்கிற மணி, இதே போல திமுகவிற்கும் மணி அடிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேசியிருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே ஒட்டுமொத்தமாக திமுக களையக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து சந்திக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன் அப்படின்றது எப்பேற்பட்ட நிகழ்வுகளை நோக்கிய நகர்வுகள் இருக்க போகிறது என்பதை நம்ம கட்டாயமாக பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாகவே திமுக களையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சூழல்களும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் திமுக ஒட்டுமொத்தமாக களைவதற்கு வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருப்பது இங்கு இன்னும் பெரிய ஒரு பரபரப்பையும் திருப்பத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அப்போ திமுக களைகிறதா? திமுக களைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குமா? திமுக கலைந்தால் எப்பேற்பட்ட மாற்றங்கள் என்பது ஏற்படக்கூடும், என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கக்கூடும் அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம இங்க ஒரு அலசல் அலசணும். ஓகேங்களா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்டி. ஓகேங்களா? அந்த பார்ட்டி களையக்கூடும், அந்த பார்ட்டி சின்ன பின்னமாக்க இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக களைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது நமக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, இந்த ஒரு சூழ்நிலையிலே தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக திமுக களைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே பல்வேறு விதமான திருப்பங்கள் ஏற்படக்கூடும் என்பதை நம்மால் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்க முடிவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. ஸோ அப்போ திமுகவில் ஒட்டுமொத்தமாக களைய வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குமா? களைஞ்சிச்சு அப்படின்னா டோட்டலாக காலிங்க, கொலாப்ஸ் ஆகிடும். திமுக ஒரு கொலாப்சிங் ஆக வேண்டிய ஒரு சூழல்கள் வந்து இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி.